வணக்கம் நண்பர்களே. Brock Lesnar ரிட்டர்ன் ஆனது என்னதான் பல ஃபேன்ஸுக்கு சந்தோஷமாக இருந்தாலும் ஜான்சன் ரசிகர்கள் வெறுக்கிறாங்க. அதே மாதிரி Roman Reigns ஒரு மிஸ்ஸிங்கான ஒரு விஷயத்தை பண்ணிட்டாரு. கோடி ரோட்ஸாக இப்போ நெக்ஸ்ட்டு ஒருத்தர் சேலஞ்ச் பண்ணியிருக்காரு. இன்னும் நிறைய ரெஸ்லிங் செய்திகள் இன்றைக்கி இருக்குது, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் ஃபஸ்ட் டைம் சேனலுக்கு வந்துருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் போடுற ரெஸ்லிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. டாமினிக் மிஸ்டீரியோக்கும் ஏஜே ஸ்டைலுக்கும் இன்றைக்கி டபிள்யூ ஒரு மேட்சை நடத்துனாங்க. பல பேர் பல விதமாக இதை பார்த்துருப்பீங்க. பட் ஆனால் சில பேர் நோட் பண்ணாத ஒரு சில விஷயத்தை நான் சொல்கிறேன். இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா எட்டி கேரோடைய மூமெண்ட்டை நிறையவே காட்டியிருந்தாங்க. அது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. டாமினிக் மிஸ்டீரியோ பார்த்தீங்கன்னா கீழே இறங்கி, ரிங்குக்கு கீழே இறங்கி ஒரு ஸ்டீல் சேர் எடுத்து ஏஜே ஸ்டைலை அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணிவிட்டு ரிங்குக்குள்ளே வந்திருப்பார். ரிங்குக்குள்ளே வந்து ஏஜே ஸ்டைல் அட்டாக் பண்ணதுக்காக அந்த சேரை எடுத்து டொப்புன்னு தரையில் அடிக்கிறார். இந்த மூமெண்ட்லாம் எட்டி கெரேரோ தான் பண்ணுவார். அடிச்சுட்டு அந்த சேரை ஏஜே ஸ்டைல்கிட்ட கொடுத்துட்டு இவர் அடி வாங்கினது போல் மயங்கி விழுறாரு. இந்த மூமெண்ட்டெல்லாம் ரே மிஸ்டீரியோக்கும் எடி கெரேரோக்கும் நடக்கிற மேட்சை பார்த்துருப்பீங்க. அப்படி கீழே தட்டிட்டு கீழே விழுந்தோன்னே ரெஃப்ரி பார்க்கல, அவர் அங்கே ரோப்பை சரி பண்ணிகிட்டு இருக்காரு. அந்த நேரத்தில் ஏஜே ஸ்டைலு விவரத்தை பாருங்கடோய், இவன் கீழே விழுந்து கிடக்கா, நம்மள்ட்ட சேர் கிடக்குது, ஸோ நம்மளும் எடி கெரேரோ மாதிரி பண்ணலாம்னு சொல்லிட்டு அவருடைய கழுத்தில் அந்த சேரை போட்டு இவர் படுத்துட்டார். எப்படி இவன் கழுத்தில் போட்டு நம்ம சேரை வச்சு அடிச்சதில் கழுத்தில் சேர் மாட்டிட்டு அப்போது அடிபட்டு கிடக்கிறது யாருங்கிறது ரெஃப்ரிக்கு டவுட்டாக இருக்கும்ல. அப்படி ஒரு மூமெண்ட்டை பண்ணியிருப்பார். ரெஃப்ரி பார்த்துட்டு ஷாக் ஆகிருப்பார், என்னடா இவன் அடிபட்ட மாதிரி இவன் கிடக்கான், சேர் எடுத்து. இது ஒரு நான் மேட்ச், இதில் டிஸ்குவாலிஃபை எதுவுமே வரக்கூடாது. ஆக்சுவலி இப்படி கிடக்கிறத பார்த்தா ரெஃப்ரி ஒருவேளை மேட்சை ஸ்டாப் பண்ணியிருந்தா கூட மேட்சோட வின்னர் வந்து டாமினிக் தான். அதை மறந்துட்டாங்க போல டபிள்யூ. ஸோ ஃபைனலி பார்த்தீங்கன்னா ஏஜே ஸ்டைல் வந்து அதை அப்படியே விட்டுட்டாங்க. ஆனால் அந்த மூமெண்ட் பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லா இருந்தது. எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரில, எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. டபிள்யூ வந்து இன்றைக்கி உமன்ஸுக்கான ட்ரிபிள் த்ரெட் வேர்ல்ட் சாம்பியன்ஷிப் மேட்சை நடத்தியிருப்பாங்க. உண்மையிலேயே இந்த உமன் டிவிஷனில் இந்த வேர்ல்டு டைட்டில் அப்படிங்கிறது better than women's championship match. Woman சாம்பியன்ஷிப்போட ஃபியூடும் அந்த இதுவும் மேட்சும் அந்த அளவுக்கு இம்ப்ரெசிவாக இல்லை. ஆனால் உமன்ஸ் வேர்ல்ட் சாம்பியன்ஷிப்போடைய டைட்டில் ரேஜினும் கொண்டு போகிறவங்களோட விதமும் வாரே வாரே வா வேறு லெவல். ரியா ரிப்ளே கிட்ட தான் அந்த சாம்பியன்ஷிப் வந்தது. ரியா ரிப்ளே கிட்ட இருந்து பெக்கிலிச் பெக்கிலிச் சுமார் தான். அடுத்து லிவ் மோர்கன் வேறு லெவலில் கொண்டு போனாங்க. அடுத்து ரியா ரிப்ளே வேறு லெவல். அடுத்தது பார்த்திங்கன்னா இயோ ஸ்கை வேறு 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 லெவல். இப்போ நியோமி வேறு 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 லெவல். ஸோ இப்படி அந்த உமன் சாம்பியன்ஷிப் ஏட்டெல்லாம் போதும் நல்லா கொண்டு போகிறாங்க. இந்த மேட்ச்சில் ரியா ரிப்ளே வெற்றி பெறலாம்னு நினச்சாங்க, ஆனால் தோற்று போயிட்டாங்க. இப்போது நியோமி கிட்ட ஒரு ஆஃபர் கேட்டுக்கிறாங்க. ஸோ சிங்கிள்ஸ் மேட்சாக நியோமி கூட ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் வந்து விளையாடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுறாங்க. ஆனால் என்ன ஒரு பிரச்சனை தெரியுமா, இப்போதைக்கு கிளாஸ் அட் the பாரிஸில் ஸ்டெஃப்னி வார்க்கர் கண்டெண்டராக இருக்கிறாங்க. அவங்க கூட தான் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு நியோமி மோக போட வேண்டியது அப்படிங்கிற சுச்சுவேஷனில் இருக்குது. ஸோ அதனால் ரியா ரிப்ளைக்கான வாய்ப்பை எப்படி கொடுக்க போகிறாங்கன்னு தெரில. பட் ஆனால் ரியா ரிப்ளை சிங்கிள்ஸ் மேட்சாக ட்ரிபிள் த்ரெட்டாக இல்லாமல் சிங்கிள்ஸ் மேட்சாக எனக்கு ஒரு வாய்ப்பு வேணும் அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. அதை கொடுப்பாங்களா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாமே. ஸோ லைரா வெல்கேரியாவுக்கும் பெக்கிலிச்சுக்கும் கூட இன்றைக்கி உமன் டிவிஷனில் ஒரு மேட்ச் நடத்தியிருப்பாங்க. உண்மையிலேயே இது வந்து இவங்களுக்கு ஃபியூடுலேயே ஒரு பெஸ்ட்டு மேட்ச்சு. அந்த அளவுக்கு ரொம்பவே நல்லா இருந்தது. இந்த மேட்ச்சில் பெய்லி தான் ஒரு பெரிய இன்வால்மெண்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். பட் ஆனால் பெய்லி வந்து ஒரு ஹீல் கேரக்டராக வருவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தோம், அது இல்லை. ஆக்சுவலி பெய்லி வந்து டைட்டில் எடுத்து பெக்கிலிச் வந்து லைரா வெல்கரை அட்டாக் பண்ணலாம், மனசில் ஜான்சன் நினைப்பு போல இருக்குது, டைட்டில் எடுத்து அடிக்கலாம் அப்படின்னு ட்ரை பண்ணும்போது அதை தடுத்து நிறுத்தத்துக்கு தான் பெய்லி வந்திருப்பாங்க. முழுக்க முழுக்க ஒரு ஃபேஸ் தானே தான். ஸோ பெக்கிலிச்சை டார்கெட் பண்ணி தான் வந்திருக்கிறாங்க. பட் ஆனால் அவங்க வந்து ஒரு கட்டத்தில் கையில் சங்கிலிலாம் கட்டி பெக்கிலிச்சை அட்டாக் பண்ணலாம் அப்படின்னு ட்ரை பண்ணும்போது அந்த அடி வந்து லைரா வெல்கரப்பட்டுட்டு ஸோ அதை பயன்படுத்திக்கிட்டு பெக்கிலிச்சி வந்து வின் பண்ணிட்டாங்க. ஸோ பெக்கிலிச்சி வந்து இப்போ அஃபிஷியலி பார்த்தீங்கன்னா எப்படி சொல்ல, ரெண்டு பேருக்கு இடைப்பட்ட நேரத்தில் மாட்டிட்டாங்க. பெய்லி வந்து ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா பெக்கிலிச்சி தான் டார்கெட் பண்ணாங்க, ஆனால் அது லைரா வெல்கிற பக்கம் போயிருச்சு. இதை வச்சு லைரா வெல்கருக்கும் பெக்கிலிச்சுக்கும் ஃபியூட் கொண்டு போங்கன்னு எதிர்பார்க்குறேன். எனக்கு தெரிஞ்சு லைரா வெல்கரியா அல்லது பெக்கிலிச்சி இவங்க ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தர் பார்த்தீங்கன்னா ஹீல் கேரக்டர் பண்ண வாய்ப்பு இருக்குது. சாரி சாரி லைரா வெல்கரியா அல்லது பெய்லி இவங்க ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தர் ஹீல் கேரக்டர் பண்ண வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பெ பெய்லி வந்து இப்போ அஃபிஷியலி பார்த்தீங்கன்னா இன்னொரு தடவை எனக்கு ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் வந்து பெக்கிலிச்சு கூட வேணும் டைட்டிலுக்காக அப்படின்னு சொல்லிட்டு வான் பண்ணியிருக்கிறாங்க. அதுவும் நடக்குதா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ அதுக்கப்புறமா இன்றைக்கி நீங்கள் கோடி ரோட்ஸுக்கும் சீனாவுக்குமான மேட்சை பார்த்துருப்பீங்க. மேட்சை பொறுத்த வரைக்கும் ஃபைனலி ஜான்சினா பார்த்தீங்கன்னா தோற்று போயிட்டார், கோடி ரோட்ஸ் வந்து வெற்றி பெற்றார். இது ஃபேன்ஸ் மத்தியில் ஒரு சந்தோஷமாக இருந்தாலும் இப்போ நெக்ஸ்ட் சேலஞ்சர் யார் கோடிக்கு அப்படின்னு சொல்லும்போது முன்னாக்குட்டியே பார்த்தீங்கன்னா மொதல் சீட்டில் ஒரு க்யூவில் போடுவாங்கல்ல துண்டு, அந்த மாதிரி ஒரு துண்டை போட்டுக்கிட்டு ஒருத்தர் நிற்கிறாரு. அவர் தான் drew McIntyre. ரிமைனிங் பண்ணுறாரு. அதாவது ரசல்மனியாக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொன்னார், என்ன தெரியுமா, ஜான்சினாவோ அல்லது ட்ரூ கோடி ரோட்ஸோ யார் சாம்பியனாக இருக்கிறாங்களோ அவங்க கூட மோதுவேன்னு, அதுவும் கோடி ரோட்ஸ் கிட்ட சாம்பியனாக இருந்தால் நான் தான் முதல்ல மோதுவேன் அப்படின்னு ட்ரூ சொல்லியிருந்தார். இப்போது அதை கோடி ரோட்ஸுக்கு ரிமைனிங் பண்ணுறாரு. ஏன் கேட்டிங்கன்னா இதுக்கு முன்னாடி அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியன்ஷிப்பை Roman Reigns கிட்ட வின் பண்ணதுக்கு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி ட்ரூ மாக்கிண்டருக்கும் கோடி ரோட்ஸ்க்கும் ரால ஒரு மேட்சை வச்சுருப்பாங்க. அந்த மேட்ச்சில் சோலோ சிகாவை ஹெல்ப் பண்ணதுனால drew McIntyre அன்னைக்கு பார்த்தீங்கன்னா கோடி ரோட்ஸை பீட் பண்ணியிருப்பார். ஸோ அன்னைக்கு முன்னக்குட்டியே கோடி ரோட்ஸை பீ பீட் பண்ணி ஒரு ப்ரீ புக்கிங்கை பார்த்தீங்கன்னா போட்டு வச்சுருக்காரு. ஸோ இப்போ கோடி ரோட்ஸ் சாம்பியன் ஆனதுனால நெக்ஸ்ட் சேலஞ்சராக நான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரூ ட்ரூ வந்து நிற்கிறாரு. ஒரு பெரிய ஆப்பனண்ட் கூட தான் கோடி ரோட்ஸ் மோத போகிறாருன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலி இப்போதைக்கு drew McIntyre மோத வேண்டாம் அப்படின்னு எனக்கு தோணுது.
ஏன் கேட்டிங்கன்னா இப்போ மோதுனா கண்டிப்பாக வந்து தோற்று தான் போவார், நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். பட் ஆனால் நல்ல ஆப்பனன் தான். அதே மாதிரி நான் ஒன்று சொல்லி ஆகணும், இந்த கிளாஸ் ஆஃப் the K கிளாஸ்டில் எப்போ நடந்தாலும் drew McIntyre க்கு வம்பாக தான் முடியுது. முத முதல்ல Roman Reigns கூட மோதினார், வம்பு தும்பா தோற்று போனார். ரெண்டாவது தடவை மோதினார், அதில் தும்பு வம்பா பார்த்தீங்கன்னா தோற்று போனார். இப்போ மூணாவது தடவை கிளாஸ் ஆஃப் the Paris, அதுவும் பார்த்தீங்கன்னா யூகே நாட்டில் தான் நடக்குது. பாரிஸுங்கிறது தனியாக ஒரு கேபிட்டல். ஸோ அந்த இடத்துல மோதும் போது கண்டிப்பாக drew McIntyre தோற்க போகிறாரு. அப்படிங்கும்போது இந்த கிளாஸ் ஆஃப் the கேஸ்டிலோ கிளாஸ் ஆஃப் அப்படின்னு பேர் நடந்தாலே, யூகேல பேப்பரி நடந்தாலே drew McIntyre தோக்கிற பேப்பரையோ அப்படிங்கிற பேர் வந்துடும். அதனால் எனக்கு தெரிஞ்சு டபிள்யூ பார்த்தீங்கன்னா கிளாஸ் அட் the கேஸில் மோத வைக்க வேண்டாம், தோக்கிறது ஓகே, பட் ஆனால் இந்த பேப்பரில் தோத்தா பரிதாபமாக இருக்கும். ஏன்னா எத்தனை தடவை தான் ஒரே பேப்பரில் மாறி மாறி தோப்பார் நம்ம drew McIntyre. Brock Lesnar ஐயா ஃபைனலி ரிட்டர்ன் ஆகிட்டார். இப்போ ஃபேன்ஸ் மத்தியில் ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. Brock லெஸ்னர் ரசிகர்கள் தான் துள்ளி குதிச்சுட்டு சந்தோஷமாக இருக்கிறாங்க. பட் ஆனால் Brock லெஸ்னர் ரிட்டர்ன் ஆனது சீனா ஃபேன்ஸுக்கு சுத்தமாக பிடிக்கலை. அதுக்கான காரணம் நியாயமான காரணம், ஆனால் அது நியாயப்படி பார்த்தா நியாயம் இல்லை. என்னப்பா சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆக்சுவலி Brock லெஸ்னர் ரிட்டர்ன் ஆன உடனே பார்த்தீங்கன்னா ஜான்சனாவை அட்டாக் பண்ணுற மாதிரி இருக்கார். ஜான்சனாவுடைய ஃபைனல் இயர் இது, இதில் அவர் எப்படி காட்டணுமா? கோடி ரோட்ஸ் அட்டாக் பண்ணுற மாதிரி காட்டிக்கலாமே, ஏன்னா கோடி சாம்பியன் ஆகிட்டார் ஓகே, பட் ஆனால் ஜான்சனா தோற்று அவ்வளோ வருத்தப்பட்டு இருக்கிறார். அவரை வந்து அட்டாக் பண்ணணுமா? ஏன் இந்த முடிவை டபிள்யூ எடுத்தாங்க அப்படிங்கிறது தான் ஃபேன்ஸ் மத்தியில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. ஏன்னா எப்போ எப்போ Brock லெஸ்னர் டபிள்யூபிள்யூக்கு ரிட்டர்ன் ஆகுறாரோ அப்போ அப்போ ஒரு பலியாடு மே அப்படின்னு இருக்கிறது ஜான்சினா. உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் அவர் ரிட்டர்ன் ஆகும்போதும் ஜான்சனாவை அட்டாக் பண்ணுறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஒன்றில் ரிட்டர்ன் ஆகும்போதும் இதே மாதிரி summerslam இல் தோத்துட்டு இருக்கும்போது அப்போவும் வந்து ஜான்சனா வந்து அட்டாக் பண்ணுறாரு, இப்போவும் ஜான்சனா வந்து அட்டாக் பண்ணுறாரு. ஸோ எப்போ எப்போ அவருக்கு அட்டாக் பண்ண தோணுதோ அப்போ அப்போ அட்டாக் பண்ணுற ஒரு ஆளாக பார்த்தீங்கன்னா இருக்கிறது ஜான்சனா. ஸோ இதை பார்த்து தான் ஃபேன்ஸ் வந்து கொஞ்சம் வருத்தப்படுறது மட்டும் இல்லாமல் கோவம் பட்டிருக்கிறாங்க, ஜான்சனாவை ஏன் இப்படி பண்ணாங்கன்னு. ஆனால் இதுக்கான ரீசனை வந்து ட்ரிபிள் ஹெச் சொல்லிட்டாரு. ட்ரிபிள் ஹெச் வந்து இப்போ ஸ்கிரிப்டடாக இருந்தாலும் அது ஓப்பன் டாக்காகவே சொல்லிடலாது. அதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, Brock லெஸ்னர் டபிள்யூக்கு வரதுக்கு காரணமே ஜான்சனா தான். அது மட்டும் இல்லாமல் ஜான்சனா தான் வந்து Brock லெஸ்னர் கூட ஒரு ஃபியூடு போகணும்னு ஆசைப்பட்டார், ஒரு மேட்ச் விளையாடணும் ஃபைனலி அப்படின்னு, அதுக்காக தான் நாங்கள் இப்படி பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதையும் ட்ரிபிள் ஹெச் சொல்லிட்டாரு. ஸோ நம்ம ஜான்சனா ரசிகர்கள் மத்தியில் பார்க்கும்போது இது தப்பு தான். ஆனால் ஜான்சனா தான் தன்னை அட்டாக் பண்ணணும் இந்த மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறமா பழைய summerslam ஃபியூடை ரீயூனிட் பண்ணி இவர் கூட ஒரு மேட்ச் விளாடணும் அப்படின்னு ஆசைப்பட்டிருக்காரு. ஸோ அதனால தான் Brock லெஸ்னர் ரிட்டர்ன் ஆன உடனே பார்த்தீங்கன்னா ஜான்சனா அட்டாக் பண்ணியிருக்காரு. ஸோ இது ஜான்சனாவோட ஆசை, அதை தான் Brock லெஸ்னர் பண்ணியிருக்காரு. சரிங்களா?
பொதுவாகவே பிஸ்னஸில் நம்பர் ஒன் அப்படின்னா கோடி ரோட்ஸாக ரோமனான்னு கேட்டால் நம்ம எல்லாருமே Roman Reigns தானே சொல்லுவோம். ஏன்னா அவர் இருக்கிற ஷோ வந்து பங்கமாக இருக்கும். குறிப்பாக இந்த வருஷம் summerslam டே ஒன்றை பொறுத்த வரைக்கும் தான் பங்கமாக இருந்தது. காரணம் செத் ஃப்ரீக்கிங் ராலன்ஸாக இருக்கட்டும், Roman Reigns இருக்கட்டும், ஜே ஊசோ, சிஎம் பாங்கு, குந்தர்னு சொல்லிட்டு பெரிய பெரிய ரெஸ்லர்ஸ்லாம் வந்து மேக்ஸிமம் இருந்தது வந்து டே ஒன்னில் தான். ரெண்டாவது நாள் வந்து உமன் சாம்பியன்ஷிப்பு, கோடி ரோட்ஸோட மேட்ச்சு, ஜான்சனை மேட்ச், அவ்வளோ தானே. ஜான்சனா கோடி ரோட்ஸ் தான் மெயினான ஆட்கள். ஆனால் பெரிய ரெஸ்லர்ஸ் குறிப்பாக Roman Reigns ஐ தூக்கி சாப்பிடும் விதமாக கோடி மற்றும் ஜான்சனா பண்ணிட்டாங்க. அப்படி என்னப்பா விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மெட்லைஃப் ஸ்டேடியத்தில் இந்த டே டூவோடைய ஆடியன்ஸ் அட்டண்டன்ஸ் எவ்வளோ தெரியுமா? அறுபதனாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஒன்று. இது பெரிய அட்டண்டன்ஸு. கிட்டத்தட்ட இதெல்லாம் ரொம்ப பெருசு. இந்த ஆடியன்ஸ் அட்டண்டன்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப அதிகம், கரெக்டு தானே? மொத்தமாக டே ஒன் டே டூவை சேர்க்கும்போது ஒரு லட்சத்தி பதிமூணாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ரெண்டு. என்னப்பா டே ஒன்னில் அறுபத்தி அறுபதாயிரத்தை தாண்டுதுன்னா அதே மாதிரி டே ஒன்னுலேயே அறுபதாயிரம் வந்திருக்கணுமே. அப்படி பார்த்தா ஒரு ஒன்றரை ஒரு லட்சத்தி இருபதனாயிரம் தானே வரணும். எப்படி ஒரு லட்சத்தி பதிமூணாயிரம் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா அதில் தான் ஒரு ட்விஸ்ட்டு. நான் அதை பார்க்கும்போது டபிள்யூ வந்து டே ஒன்னில் எவ்வளோ ஆடியன்ஸ் வந்தாங்க அப்படிங்கிறத சொல்லலை, டே டூவில் வந்ததை மட்டும் சொல்லிட்டு டே ஒன்னில் வந்ததை சொல்லலை. சரி, டோட்டல் ஆடியன்ஸ் எவ்வளோ அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க.
ஸோ அதை சொல்லிட்டாங்கல்ல.
மொத்த ஆடியன்ஸில் டே டூவில் உள்ள ஆடியன்ஸை கழிச்சா ஐம்பத்தி மூணாயிரத்தி இரநூத்தி இருபத்தோரு பேர் தான். அதாவது டே ஒன்றில் அறுபதனாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள், சாரி டே டூவில் அறுபதனாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள், டே ஒன்றில் ஐம்பத்தி மூணாயிரம், கிட்டத்தட்ட ஏழாயிரம் மக்கள் கம்மியாக தான் வந்து summerslam டே ஒன்றை பார்த்துருக்குறாங்க. ஸோ இந்த விஷயத்தில் ஃபேன்ஸ் வந்து இந்த வருஷம் summerslam எதிர்பார்த்துருக்கிறது ஜான்சன் வர்சஸ் கோடி ரோட்ஸை தான். அதனால தான் மக்கள் மத்தியில் ஏழாயிரம் பேர் அதிகமாக வந்து பார்த்துருக்குறாங்க. இதெல்லாம் பெருசுங்க. சரி, இன்றைக்கான வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் தொடர்ந்து வீடியோ பார்க்கறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே.